சோஷியல் மீடியா திறந்தாலே Trisha வுக்கு கல்யாணமா, Trisha வுக்கு கல்யாணமா அப்படின்ற ஒரு பேச்சு தான் போய்கிட்டு இருக்கு. Trisha வும் சண்டிகரை சேர்ந்த ஒரு தொழிலதிபரும் கூடிய சீக்கிரமே கல்யாணம் பண்ணிக்க போறாங்க அப்படின்ற ஒரு செய்தி தான் சோஷியல் மீடியா ஃபுல்லாக உலா வந்துகிட்டு இருக்கு. இந்த வதந்தியை யாருப்பா கிளப்பி விட்டது அப்படின்ற ஒரு கேள்விக்குறி தான் இருக்கு. Because இப்போ Trisha வே வந்து அவங்களுடைய சோஷியல் மீடியா பக்கத்தில் இதற்கு ஒரு தெளிவான விளக்கம் கொடுத்துருக்காங்க. அதாவது இந்த மக்கள் வந்து என்னுடைய வாழ்க்கையில் இப்படி விளையாடுறாங்களே, பார்க்கறதுக்கு நல்லா பிடிச்சிருக்குப்பா, பட் ஆனால் அதே போலியே எப்படி என் கல்யாணத்தை சொன்னாங்களோ அதே போலியே ஒரு ஹனிமூனுக்கும் ஒரு ஸ்கெடியூல் சொல்லிட்டாங்கன்னா நல்லாயிருக்கும் அப்படின்ற மாதிரி வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கேன் அப்படின்ற மாதிரியும் ஒரு மெசேஜ் மாதிரி வந்து அவங்களுடைய சோஷியல் மீடியா பக்கத்தில் கொடுத்துருக்காங்க. இதை பார்த்துட்டு ரசிகர்கள், முக்கியமாக Trisha வுடைய ரசிகர்கள், அப்பாடா Trisha வுக்கு கல்யாணம் இல்லை அப்படின்ற மாதிரி வந்து திருப்தி அடைஞ்சிக்கிட்டு இருக்காங்க. பட் இருந்தாலுமே இந்த ரூமர்ஸ் எல்லாம் யார் கிளப்பி விடுறதுன்னு தெரியலையேன்னு கொஞ்சம் ஆதங்கமாகவும் இருக்காங்க. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் குறிப்பிட்டு சொல்லுங்கள். மறக்காமல் சினிவால் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிடுங்க.